Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அக்கா என்னோட மொபைல் வந்து மிஸ் ஆகிடுச்சு, பட் சிம் கார்டு இருக்குது, அந்த gmail id இருக்கிற மொபைல் நம்பர் இருக்குது, அந்த gmail id எப்படி ரெக்கவரி பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது உங்களோட Gmail ஐடியை நீங்கள் மறந்துட்டீங்க, அதை ரெக்கவரி பண்ணணும் அப்படின்னா ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க மாதிரி உங்களோட Gmail ஐடியை ரெக்கவரி பண்ணிக்க முடியும். கூடவே உங்களோட பாஸ்வேர்டையும் நீங்கள் ரெக்கவரி பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு உங்கள் மொபைலில் இருக்க Gmail ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இதில் கார்னரில் இருக்கிற உங்களோட ப்ரொஃபைல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா ஆட் அனதர் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இதில் கூகுள் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி வரும்.
நம்மளோட
Gmail id type பண்ணுற மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து இங்கே ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ நம்ம Gmail id நமக்கு தெரியாது இல்லையா, அதைத்தான் நம்ம ரெக்கவரி பண்ண போகிறோம். அதுக்கே கீழே வந்து ஃபர்கெட் இமெயில் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா உங்களோட மொபைல் நம்பரை வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களோட Gmail id உங்களுக்கு மறந்து போச்சு இல்லையா, அந்த Gmail ஐடியோட லிங்க் ஆகிருக்க மொபைல் நம்பரை வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைப் பண்ணதுக்கப்புறமா கீழே நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், உங்களோட Gmail ஐடியை ரெக்கவரி பண்ணுறதுக்கு நீங்கள் மிஸ் பண்ண அந்த Gmail ஐடியோட மொபைல் நம்பர் வந்து கண்டிப்பாக வேணும். அது தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த மெத்தடில் நீங்கள் ரெக்கவரி பண்ணிக்க முடியும் உங்களோட Gmail ஐடியை. ஏன்னா அந்த நம்பருக்கு ஒரு கோடு வரும், அந்த கோடை டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட Gmail ஐடியை நீங்கள் ரெக்கவரி பண்ணி எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? இப்போ ஃபோன் நம்பர் டைப் பண்ணதுக்கப்புறமா கீழே நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு இது மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து Gmail id create பண்ணும்போதே ஆப்ஷன் காட்டலையா, உங்களோட ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் அந்த மாதிரி கேட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன Gmail ஐடியில் என்ன மாதிரியான நேம் போட்டு க்ரியேட் பண்ண போகிறீங்க அப்படின்னு காட்டும் இல்லையா. ஸோ அப்போ அதில் வந்து ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம்ங்கிற இடத்துல என்ன கொடுத்துருந்தீங்களோ அதை இங்கே டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது மாதிரி வரும். வெரிஃபையிங் your phone number அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. கீழே கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இது மாதிரி வரும். இதில் உங்கள் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கொடுத்த ஃபோன் நம்பருக்கு ஒரு கோட் நம்பர் மாதிரி சென்ட் பண்ணியிருப்பாங்க, OTP number மாதிரி. அந்த நம்பரை வந்து என்டர் the code அப்படிங்கிற அந்த பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு கீழே நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துருந்தீங்க இல்லையா ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம், அந்த நேமில் நீங்கள் என்னென்ன Gmail id create பண்ணியிருந்தீங்களோ அந்த Gmail id எல்லாமே இங்கே ஷோ ஆகும். இதில் நீங்கள் தேடுற Gmail id எதுவோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட Gmail ஐடியை நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது நீங்கள் தேடுற Gmail id எதுவோ அதை செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்டை வந்து என்டர் பண்ணுற அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ இந்த Gmail ஐடிக்கு உங்களுக்கு பாஸ்வேர்டு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா டைரெக்டாக அந்த பாஸ்வேர்டை கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த பாஸ்வேர்டும் உங்களுக்கு தெரில, அந்த Gmail ஐடியோட பாஸ்வேர்டும் தெரில, அதையுமே ரெக்கவரி பண்ணோம் அப்படின்னா பக்கத்தில் ஃபர்கெட் பாஸ்வேர்டு இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா என்டர் லாஸ்ட் பாஸ்வேர்டு அப்படிங்கிற பாக்ஸில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிற பாஸ்வேர்டை டைப் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் எந்த பாஸ்வேர்டுமே போட்ட ஞாபகமே இல்லை, அந்த பாஸ்வேர்டே ரொம்ப நாளைக்கு முன்னாடி க்ரியேட் பண்ணது, சுத்தமாக ஞாபகம் இல்லை அப்படின்னா கீழே ட்ரை அனதர் வே அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா என்டர் ரெக்கவரி இமெயில் அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெக்கவரி இமெயில் ஏதாவது கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதை வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ இல்லை எனக்கு அதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னா கீழே வந்து ட்ரை அனதர் வே அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இது மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா கீழே I don't have my phone அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி வரும். இதுலேயும் கீழே பார்த்தீங்கன்னா ட்ரை அனதர் வே அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு I don't have my phone அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நெக்ஸ்ட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு இது மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட இமெயில் ஐடிக்கு, உங்களோட Gmail ஐடிக்கு பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணுற அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே க்ரியேட் பாஸ்வேர்டு அண்டு கீழே வந்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு அந்த மாதிரி ரெண்டு பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன மாதிரியான பாஸ்வேர்டு நீங்கள் க்ரியேட் பண்ண போகிறீங்களோ அந்த பாஸ்வேர்டை மேலே க்ரியேட் பாஸ்வேர்டு அப்படிங்கிற அந்த பாக்ஸில் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே கன்ஃபார்ம் அப்படிங்கிற இடத்துல மேலே என்ன பாஸ்வேர்டு கொடுத்துருக்கீங்களோ அதையே கீழே வந்து கொடுத்துக்கோங்க. உங்களோட பாஸ்வேர்டு வந்து ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டாக நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதாவது கேப்சல் லெட்டர், ஸ்மால் லெட்டர், அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், அதுக்கப்புறமா நம்பர், இது எல்லாமே சேர்ந்துருக்கிற மாதிரி பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இதில் சேஞ்ச் பாஸ்வேர்டு அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, உங்களோட Gmail id recovery ஆகிடுச்சு. அதுக்கு பாஸ்வேர்டு நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிட்டீங்க. இதை வந்து ஒரு நோட்டில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா எஸ் ஐ ஆம் இன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் I agree அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட Gmail id open ஆகிடும். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ பாருங்கள், என்னோட நான் மறந்து பண்ண அந்த Gmail id நான் ரெக்கவரி பண்ணிவிட்டேன். கீழே இருக்குது பாருங்கள் லாஸ்ட்டாக, அதுதான் இப்போ நம்ம ரெக்கவரி பண்ண Gmail id. So இந்த மாதிரி நீங்களும் உங்களோட Gmail ஐடியை மிஸ் பண்ணிட்டீங்க, மறந்துட்டீங்க அப்படின்னாலும் நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் ரெக்கவரி பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, இப்போ ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே உங்களுக்கு நான் சொன்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் வரலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த Gmail ஐடியை ரெக்கவரி பண்ணுறதுக்கு அந்த Gmail ஐடியோட நம்பர், ஃபோன் நம்பர் வந்து இந்த மொபைலில் போடலை, வேற ஒரு மொபைலில் தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் அந்த ஃபோன் நம்பரை வேற ஒரு மொபைலில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ அந்த நம்பருக்கு வந்து கோட் நம்பர் மட்டும் தான் வரும், அதை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.